அப்படியே நிற்க வைங்க.
சார் அப்புறம் சொல்றேன். அவன் ஒரு அழகான பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டீங்க சரி, நீங்க ஏன் சார் கம்பேர் பண்றீங்க அவனை?
ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கய்யா. ரெண்டு பேரும்
சென்டரில் தான் நின்று பேசுவோம். போடியம் அங்கே சொல்லிட்டாங்க. அவங்க ஃபோட்டோ முடிச்சுட்டு இறங்குறப்ப இது இறங்குறப்ப நீங்கள் சொல்லிடுங்க. எல்லாருக்குமே அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
அம்மா கேரக்டர் ப்ளே பண்ணி நம்ம எல்லாரும் மனசுலயும் இடம் பிடிக்க போறாங்க. ஸோ welcome ma'am. படத்தை பத்தி.
ஒரு அருமையான படம் three B H K, feel good film, நல்ல பாசிட்டிவ் ஃபிலிம், அரு அருமையான ஒரு படம். மாவீரன் படம் பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்ததும் சில நாட்கள் அப்புறம் திடீர்னு ஒரு கால் வருது, அதே கம்பெனியிலிருந்து எனக்கு ஒரு கதை சொல்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன், ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். அவர் கூட ஒர்க் பண்றதுன்னா அவருக்கு என்ன அவர் நினைக்கிறாரோ அது அவருக்கு அவர் எடுக்கணும். அதை வந்து அவர் கன்சீவ் என்ன பண்றாரோ, என்ன என்னதான் இருந்தாலும் அது அவர் அவ அவளோட குழந்தை. It's his baby. So he has tried his best to bring his baby as beautiful as possible. ரொம்ப அழகா வந்திருக்குது இந்த படம். ரொம்ப வருஷங்கள் கழிச்சுட்டு நான் மறுபடியும் சரத் சார் கூட ஒர்க் பண்றேன். நாங்க ஒர்க் பண்ண எல்லா படங்களும் பெரிய வெற்றியா இருக்குது. குறிப்பா சூரியவம்சம் படம் இன்னும் எல்லாரோட மனசுல வந்து ரொம்ப ஒரு ஆஹ், என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு இடம் பிடிச்சு இன்னும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இதே இந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நல்ல குடும்ப படமா வரப்போது எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சித்தார்த் பாய்ஸ் படத்திலிருந்து என்னோட தம்பி நக்குல் கூட வந்தவன் சித்தார்த், அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சித்தார்த்னா என்ன சொல்றது, he is everywhere, you can see him, <laughs> full of talent, full of energy. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு செட்டில் வந்து கரெக்டாக வேலை நடக்குதா, எல்லாரும் வேலை கரெக்டாக பண்ணுறாங்களா, டைமுக்கு ஷாட் எடுக்கிறாங்களா, ஏதாவது லேட் ஆகுதா, எல்லா விஷயத்துலையும் ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடிய, அதே மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஸ்வீட்டான, எப்போவுமே ஒரு செட்டை ரொம்ப ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கிற ஒரு சித் சித்தார்த் தான். ஜாலியாக பேசிட்டு ரொம்ப it was nice working with Siddharth, really very nice. I had a lovely time working with you. எப்போவுமே நான் நினச்சிருக்கேன் சித்தார்த் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஸோ it has come இப்போ ட்ரூவாக இருக்குது. Thank you so much for being such a cute and nice co-star. Wishing you all the best. You are very talented, so there is no stopping for you. நீங்கள் ஸ்கிரிப்ட்ஸ் கூட அழகாக சூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணுறீங்க. அதனால எப்போவுமே உங்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது சினிமாவில், எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பீங்க. Next is Chaitra and Meetha. First வந்ததுலேருந்து எனக்கு பயங்கர ஸ்வீட்டாக welcome பண்ணி ரெண்டு பேரும் ஏதோ நான் பல வருஷம் தெரிஞ்ச மாதிரியே பிஹேவ் பண்ணாங்க. என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம், பேசுவோம். It was ஒரு ஒரு ஃபேமிலி போல் ஆயிட்டோம். It was very beautiful, ரொம்ப நல்லா இருந்தது. So wishing you both all the best. இன்னைக்கு நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், நிறைய நீங்கள் வந்து அழகான கதாபாத்திரம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கணும். Okay, and you going to do it because you are amazing actresses, both of you, and very simple, very down to earth. So there is always a place for you. இன்னைக்கு விழாவோட நாயகன் நம்ம music director Amrit. Welcome Amrit. You are going to shine and you going to do lots and lots of films. So this is just the starting. இன்னும் பெரிய ஜேர்னி இருக்குது உங்களுக்கு. Wishing you all the best. Sarath sir, always sweet, very calm, ரொம்ப நல்லா இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ரொம்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல இந்த ஃபிலிமும் எந்த மாற்றமும் தெரியல, ஏதோ நம்ம அப்போ ஒர்க் பண்ண மாதிரியே இப்போ கூட ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிக்கேட்டட், ஒரு ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர் சொன்னார் சரத் சார். எந்த கதாபாத்திரமும் கொடுத்தாலும் மோல்ட் ஆகி ரொம்ப அழகா அதுக்குள்ள அவர் போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆக்டர் வாசுதேவனா நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த கம்பெனியோட பேரே எனக்கு கொடுத்து சாந்தின்னு வச்சு சாந்தி டாக்கிஸ்க்கு நன்றி. விஸ்வா சார், உங்க அம்மாவோட பேர் எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. Thank you so much. எங்க ப்ரொடியூசரோட மிஸ்ஸஸ்க்கு நன்றி சொல்லணும். Such a sweet person, ஒரு பெரிய பலம் விஸ்வா அருண் அருண் சாருக்கு எப்பவுமே எல்லாத்துலயும் கூடவே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு thanks.
Camera department, cameraman D K, everybody இந்த கேமரா எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர், எவ்ரிபடி, நல்ல ப்ரொடியூசர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர், எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நல்ல ப்ரொடியூசர், ஸ்வீட்டான ஜென்டில் ப்ரொடியூசர்னு சொன்னா I think Arun, you are very very sweet, very gentle, very pious.
கொஞ்ச நாள்ல பார்ப்போம். உங்களோட எல்லாத்துலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்க.
பூஜையில இருந்து பார்க்குறேன்,
உங்களோட ஆக்டிங்
ரொம்ப மரியாதையோட, ரொம்ப very nicely this whole team has taken care of all of us.
எல்லாருமே வந்து உங்களோட உங்களோட நான் சொல்ல
அது ரொம்ப முக்கியமானது.
உங்களுக்கும் எங்களோட
Production, Ashraf sir, production manager Ashraf சருக்கு ரொம்ப thanks. Dates கொடுப்பாரு, கேன்சல் பண்ணுவார், மறுபடியும் டேட்ஸ் கொடுப்பாரு, கேன்சல். அவர் மூணாவது டேட் கொடுத்தாதான் நான் அதை சீரியஸ்லியே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். நம்ம என்ன சொன்னாலும் ரொம்ப அழகாக கேட்டுட்டு, அழகாக அதை பற்றி டேட்ஸே மாற்றி, ரொம்ப ரொம்ப வெரி ஸ்வீட்டாக அந்த அதெல்லாம் நம்ம கூட பிஹேவியர்ஸ் அவ்வளோ நல்ல managers, E P, Sibi, everybody. Then I would also like to give a special thanks to my assistant Maha. Maha, இல்லைங்க, மஹா, மஹா என்னோட assistant Maha. Every yes, we should thank her because சாயங்காலம் ஆனா she used to make poha. போஹானா அவல், அவல்னா அவல் உப்புமா, அவல் உப்புமா பண்ணக்கூடிய மகாக்கு நம்ம இந்த மேடையில I like to thank Maha for making it. எல்லாருக்கும் அவல் உப்புமா கொடுத்து, சரத் சருக்கு அவல் உப்புமா ரொம்ப பிடிக்கும், நமக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இது வரைக்கும் பேரை சொன்னால் இட்லி உப்புமா தான் ஃபேமஸாக இருந்தது.
அதனால ஈவினிங்ல ஒரு ஸ்நாக்ஸ்னா மூணு நாலு மணிக்கு மகா போய் நல்ல ஒரு அவல் உப்புமா கொடுத்து எல்லாரும் ரெடி பண்ணி டெய்லி நாங்கள் சாப்பிடுவோம்.
இப்போ என்ன அவல் உப்புமா கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது.
ஸோ மகா ரொம்ப thanks.
மைண்டில் வந்து பேசுகிற ஒரே சீட்டில் தான் இருக்கும் போல இருக்கு.
யா, ஸோ நல்ல ஜேர்னி, இது ஒரு நல்ல படம்.
இவங்க திரும்புறாங்க.
மீடியா, ப்ரெஸ், ஒரு வீடு த்ரீ பிஹெச்கேனா நேச்சுரலி ஒரு வீடு சம்பந்தப்பட்ட படம். ஆனா அந்த வீடு எப்போ ஒரு வீடு ஆகும்? அதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு குடும்பம் உள்ள இருந்தா மட்டும்தான் அது ஒரு வீடு. இல்லைன்னா அது ஒரு சாதாரண ஒரு கட்டடம் இல்லையா? ஒரு நாலு செவர் என்ன, அந்த நாலு செவத்துக்குள்ள யார் இருக்காங்களோ அதுதான் ஒரு குடும்பம்ங்கிறது. அந்த ஒரு அருமையான ஒரு குடும்பம், ஒரு அழகான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோட கதை நீங்க பாத்தீங்கன்னா every ordinary family has an extraordinary story. அதுதான் அதோட தலைப்பு. எல்லாரும் நம்ம ஆர்டினரி தான், ஆனா நம்ம எல்லாருக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான ஒரு கதைகள் இருக்குது, ஒரு லைஃப் இருக்குது, ஒரு பாஸ்ட் இருக்குது, ப்ரெசன்ட் இருக்குது, அண்ட் பார்க்க போற ஃபியூச்சர் இருக்குது. ஸோ ஒரு வீடே ஒரு கேரக்டர் தான். அந்த வீடே ஒரு ஒரு லிவிங் ஃபீலிங்ஸ் உள்ள ஒரு விஷயம்தான்.
நமக்கு மட்டும் ஃபீலிங்ஸ் இல்லை, நம்ம இருக்கிற அந்த நாலு செவருக்குள்ள எவ்வளோ வைப்ரேஷனும் எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும் நம்ம நினைக்கணும்.
பேசிக்கிட்டே இருக்கீங்க
ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் த்ரீ பிஹெச்கே. ஸோ எல்லாரும் இந்த த்ரீ பிஹெச்கே பாருங்க.
ஒரே மூணு தான் பேசுறீங்க.
Please watch it in theatres and please give us all your love and your blessings. இது ஒரு பெரிய வெற்றி படம் ஆக்கணும். நாங்கள் அதை வந்து நல்லா நம்பிட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க.
ஆ, ஓகே ஓகே.